அவன் காற்றில் பறந்து சில அடி தூரத்தில் விழுந்தான். இதை பார்த்த சர்வேஷ் அதிர்ச்சி அடைந்தான். அவனுக்கு எப்படி இவ்வளவு சக்தி திடீரென்று வந்தது? விக்ரமிடமிருந்து அவனுக்கு கிடைத்த கேப்சூலின் மந்திரமா?
என்ன இது? அவருக்கு என்னாச்சு? அவரால எப்படி இதெல்லாம் செய்ய முடியுது?
நோஞ்சா மாதிரி இருந்த சர்வேஸ்க்கு எங்கிருந்து இவ்ளோ தைரியம் வந்தது? அவரோட பயம் எங்க போச்சு?
சூர்யா வலியால் துடித்து தரையில் விழுந்தான். அதே நேரத்தில் வேதிகாவின் தாத்தா அதியமான் சர்வேஷை நோக்கி வந்து அவன் முகத்தில் பலமாக அறைந்தார். இந்த திடீர் தாக்குதலிலிருந்து சர்வேஷ் மீள முடியாமல் தடுமாறி இரண்டு அடிகள் பின்னோக்கி நகர்ந்தான்.
உன்னை பத்தி நீ என்ன நினைக்கிற? இன்னைக்கு தீரஜோட பிறந்த நாள், ஒரு சந்தோஷமான நாள். எவ்வளோ தைரியம் தான் இப்படி ஒரு பிரச்சனை பண்ணுவேன்.
சர்வேஷும் அதியமானை கோபமாக பார்த்துக் கொண்டிருந்தான். மற்றவர்கள் உதவியுடன் சூர்யா மெதுவாக தரையிலிருந்து எழுந்தபடியே, இன்னைக்கு நான் உனக்கு கொல்லலனா என் பேர் சூர்யா இல்லடா என்று சொல்லிக்கொண்டே சூர்யா தனது செல்போனை எடுத்து ஒரு எண்ணை டயல் செய்தான். எல்லோரும் சர்வேஷை பார்த்துக் கொண்டிருந்த போது சர்வேஷ் தனது இடத்தில் நின்று அதியமானை பார்த்துக் கொண்டிருந்தான். சர்வேஷ் தொடர்ந்து தன்னை பார்த்துக் கொண்டிருப்பதை அதியமான் கவனித்த போது அவர் மிகவும் பயப்படத் தொடங்கினார்.
எனக்கும் வேதிகாவுக்கும் கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. என் பக்கம் நியாயத்தை நீங்க புரிஞ்சுக்கவே இல்லை. எப்ப பார்த்தாலும் என்ன அவமானப்படுத்திட்டே இருந்தீங்க. இந்த அறை எனக்கு எப்பவும் ஞாபகம் இருக்கும். நீங்க ரெண்டு வருஷமா வளர்த்த நாய் இப்ப வெளியே போகுது. ஆனா இந்த முறை அது குலைச்சிட்டு போகல, கடிச்சிட்டு போகுது. நான் உங்க குடும்பத்துக்கு திரும்ப வரணும்னா தீரஜ் என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும்.
என்று கர்ஜிக்க வேதிகாவின் கண்கள் சர்வேஷ் மீது மட்டுமே நிலைத்திருந்தன.
முழு வீடியோவை pocket FM tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.